அனைவருக்கும் அடியேனுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் அனைத்து உலகெங்கிலும் உள்ள அனைத்து அடியார் பெருமக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் கணித்து உங்களுக்கான பரிகாரங்களையும் அதற்கான எந்தெந்த கோயில்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் வழிபாடுகளையும் அடியேன் தொகுத்து வழங்கியுள்ளேன். இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் கணபதியே போற்றி. சிவாய நம. வருகின்ற தமிழ் புத்தாண்டு தமிழ் பஞ்சாங்கப்படி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு ரெண்டு இருபத்தி ஒம்பது மணிக்கு ஆரம்பமாகிறது. ஆங்கில தேதிப்படி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு ரெண்டு இருபத்தி ஒம்பது மணிக்கு ஆரம்பமாகிறது. இந்த வருடத்தின் பெயர் விசுவாவசு வருடம். இந்த வருடத்தில் நாம் பிறப்பதற்கு முன்பாக இரவில் தாம்பூலத்தில் முக்கனிகளையும் மலர்களையும் நிரப்பி ஒரு கண்ணாடி அருகிலே வைத்துவிட்டு காலையில் நேரத்தில் எழுந்து அந்த கண்ணாடியில் உள்ள அந்த கனிகளையும் மலர்களையும் நாம் பார்த்து வணங்கிவிட்டு அதன் பிறகு நம்முடைய இரு கைகளையும் உள்ளங்கைகளை பார்த்து அதை தன்னுடைய கன்னத்தில் தேய்த்து கொண்டு அனைத்து தெய்வங்களையும் நம்ம குலதெய்வத்தையும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு குளிக்க வேண்டும். குளிக்கின்ற பொழுது சிரசிலே ஆல இலையை வைத்தும் காலிலே இலவ இலையை வைத்து நீராடி நீராடுவது மிகவும் சிறப்பு. நீராடிய பின் நம்முடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து நம்முடைய இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்து நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அந்த தெய்வத்திடத்திலே சொல்லி வணங்க வேண்டும். இந்த விசுவாவசு வருடத்தில் பயிர் அபிவிருத்தி, விளைச்சல், தொழில் அபிவிருத்தி நன்றாக இருக்கும். புயல் சம்பந்தப்பட்ட சேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களின் விலை அதிகரிக்கின்ற நிலை உருவாகும். இந்த விசுவாவசு வருடத்தில் பிறக்கும் பொழுது பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரம் உடையவர்கள் கணபதி கோயிலுக்கோ அல்லது சிவன் கோயில் மற்ற கோயிலுக்கோ சென்று ஒரு அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது.
அடுத்ததாக இந்த வருடத்தினுடைய வரவு செலவு கணக்குகள், நம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எவ்வளவு வரவு வரும், எவ்வளவு செலவு வரும் என்பதற்கான பஞ்சாங்கத்தின் மூலியமாக கணிக்கப்பட்ட வரவு செலவுகள். முதலாவதாக மேச ராசிக்கு இரண்டு பங்கு வரவும் பதினாலு பங்கு செலவும் வரக்கூடிய நிலை உள்ளது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு பதினோரு பங்கு வரவும் ஐந்து பங்கு செலவும் இருக்கிறது. இந்த நிலை நேரங்களில் சொத்து வாங்குதல், சுப செலவுகளை செய்து வருவது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினாலு பங்கு வரவும் இரண்டு பங்கு செலவும் வரக்கூடிய மிக அற்புதமான ஆண்டு. இதில் தங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து இடம், வீடு மற்ற அத்தியாவசிய செலவுகளை செய்வது நல்லது. அடுத்ததாக கடகராசி அன்பர்களுக்கு பதினாலு பங்கு வரவும் எட்டு பங்கு செலவும் வருகிறது. மிக நல்ல ஆண்டாக இருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு பதினோரு பங்கு வரவும் பதினோரு பங்கு செலவும் சமமாக வரவும் செலவும் இருப்பதால் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களுக்கு பதினாலு பங்கு வரவும் இரண்டு பங்கு செலவும் உள்ளது. மிக அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டிலே நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். சொத்து வாங்குதல், வீடு கட்டுதல், திருமணம் செலவு செய் திருமணம் நடத்தல், இது மாதிரியான நல்ல காரியங்களை செய்து முடிப்பது உத்தமம். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு பதினாலு பங்கு வரவும் ஐந்து பங்கு செலவும் உள்ள நல்ல ஆண்டாக திகழ்கிறது. அதுக்கடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இரண்டு பங்கு வரவும் பதினாலு பங்கு செலவும் உள்ள மிக இக்கட்டான ஒரு ஆண்டாக இருக்கிறது. மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். வரவு செலவுகளை மிகவும் பார்த்து செலவு செய்ய வேண்டும். உஷாராக இருந்து இந்த ஆண்டை கடக்க வேண்டும். அதுக்கடுத்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐந்து பங்கு வரவும் ஐந்து பங்கு செலவும் உள்ளது. சமமாக இருப்பதால் வரவு செலவை சிக்கனமாக செய்து கொள்ள வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு எட்டு பங்கு வரவும் பதினாலு பங்கு செலவும் உள்ளதால் மிக கடுமையான ஆண்டு. வரவை காட்டிலும் செலவு மிக அதிகமாக இருப்பதால் செலவுகளை ரொம்ப யோசனை செய்து செய்ய வேண்டும். கும்பராசி அன்பர்களுக்கு வரவு எட்டு பங்கும் செலவு பதினாலு பங்கும் உள்ளதால் இந்த ராசி அன்பர்களும் செலவை ரொம்ப யோசனை செய்து செய்ய வேண்டும். மிக கடினமான ஆண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு வரவு ஐந்து பங்கும் செலவு ஐந்து பங்கும் சமமாக உள்ளதால் வரவு செலவு செய்யும்போது கவனத்தோடு செய்து இந்த ஆண்டினை சிறப்பாக கடக்க இறை வழிபாடு, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ராசிகளுக்குமான இறை வழிபாட்டில் நீங்கள் பயணித்து இந்த ஆண்டை சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டுகிறேன். அடுத்த எபிசோட்டில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வா ஆண்டில் பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பதை பற்றிய விளக்கமான அடுத்த எபிசோடில் அடியேன் உங்களுக்கு தர இருக்கிறேன். அனைத்து அடியார் அன்பர்களுக்கும் வணக்கம்.